மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினேழு வசனங்கள் பத்து தொடக்கம் பதிமூன்று முடியும் வரை. அப்பொழுது சீடர்கள் அவரிடம், எலியாதான் முதலில் வர வேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகிறார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்திருத்தப் போகிறார் என்று கூறுவது உண்மையே. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவற்றையெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார். திருமுழுக்கு யோவானை பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பழைய ஏற்பாட்டிலே காணப்படுகின்ற எலியா இறைவாக்கினரை புதிய ஏற்பாட்டின் திருமுழுக்கு யோவானோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைய நாளின் முதலாவது வாசகம் சீராக்கின் ஞான நூல் நாற்பத்தி எட்டாவது அதிகாரத்திலே இந்த எலியா எப்படிப்பட்டவராக இருந்தார் என்றால், நெருப்பு போல் எழுந்தார் என்றும், தீவட்டி போல் அவருடைய சொல் பற்றி எரிந்தது என்றும், மக்கள் மீது பஞ்சம் வரச் செய்தார் என்றும், தம் பற்ற ஆர்வத்தினால் அவர்களை எண்ணிக்கையில் சிலராக்கினார் என்றும், அவருடைய சொல்லால் வானம் பொழிவதை நிறுத்தினார் என்றும், மும்முறை நெருப்பு விழ செய்தார் என்றும், எலியாவே உம்முடைய வியத்தகு செயல்களில் நீர் எத்துணை மாட்சிக்குரியவர் என்றும், இறந்தவர்களை உன்னத இறைவனின் சொல்லால் இறப்பில் என்றும் பாதாளத்தினின்றும் எழச் செய்தீர் என்றும் இந்த எலியா இறைவாக்கினரை பற்றி சீராக்கின் ஞான நூல் குறிப்பிடுகிறது. பிரியமானவர்களே, திருமுழுக்கு யோவானும் இப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை மிக்கவராக, மக்களை சீர்படுத்தும் சிற்பியாக காணப்படுகிறார். காரணம், அவர்களின் பாவ வாழ்வில் இருந்து அவர்களை மீட்க வேண்டும் என்று திருமுழுக்கு யோவான் மக்களை நல்வழிப்படுத்தினார். ஆகவேதான் விரியன் பாம்பு குட்டிகளே என்று பேசுகிறார். அந்தளவு தூரத்துக்கு மக்களை நல்வழிப்படுத்தி கிறிஸ்துவுக்காக ஆயத்தம் செய்தார். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள், ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எலியா ஏற்கனவே வந்து விட்டார். அதாவது திருமுழுக்கு யோவான் ஏற்கனவே வந்துவிட்டார். ஆனால் எலியாவை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, திருமுழுக்கு யோவானையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே இந்த மக்கள் என்னையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று இயேசு ஆண்டவர் இங்கே குறிப்பிடுகிறார். பாருங்கள், இவ்வாறு சொல்லுகிறார் பாருங்கள், எலியாவுக்கு செய்ததையே இவருக்கும் செய்வார்கள், மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்று குறிப்பிடுகிறார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களை நல்வழிப்படுத்துவதற்கு எங்களுடைய பெற்றோர், எங்கள் உறவுகள், பெரியவர்கள், ஆசிரியர்கள், குருக்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த நல்வழிப்படுத்துகிற நல்ல பழக்கத்தை நாங்கள் பல வேளைகளிலே ஏற்றுக்கொள்ள அஞ்சுகிறோம். இதனை எங்களுடைய குடும்பங்களிலே, எங்களுடைய வீடுகளிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. Who are you to instruct me? Who are you to correct me? நீர் யார் எங்களுக்கு சொல்லுவதற்கு? எங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் வளர்ந்து விட்டோம், படித்து விட்டோம், ஆகவே உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய கரெக்ஷனையும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சிறியவர்கள் பெரியவர்களை பார்த்து, மாணவர்கள் ஆசிரியர்களை பார்த்து சொல்லுகின்ற விடயங்கள் வாழ்வின் அனுபவமாக இருக்கிறது. என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்கள் எல்லோரும் மனிதர்கள், நாங்கள் எல்லோரும் பிழைவிடக்கூடியவர்கள். எங்களுக்கு இன்னும் ஒருவருடைய உதவி தேவைப்படுகிறது. அனுபவத்தினால், அறிவினால், வல்லமையோடு எங்களை வழிநடத்துவதற்குரிய ஆற்றல் பிறரிடமிருந்து வருகிற பொழுது அதனை ஏற்றுக்கொள்ள கடமைப்படுகிறோம். உண்மைதான், எங்களுடைய சொந்த கால்களிலே, எங்களுடைய சொந்த புத்தியிலே நாங்கள் தியானிப்பது நல்லதுதான். ஆனால் அனுபவத்தின் ஊடாக, அறிவின் ஊடாக எங்களுடைய பெற்றோர் பெரியோர் எங்களுக்கு சொல்லுகிற விடயங்களை ஏற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். மாறாக அவர்களை விமர்சிப்பதையும், அவர்களை பற்றி இல்லாதது பொல்லாதது பேசுவதையும், மற்றவர்களுக்கு முன்னாலே அவர்களை இழிவுபடுத்துகின்ற காரியங்களையும் நாங்கள் செய்யக்கூடாது பிரியமானவர்களே. ஆகவேதான் இன்றைய நாளிலே எங்களை நல்வழிப்படுத்துவோருக்காக மன்றாடி இந்த வாரத்தை ஒப்பு கொடுத்து செபிப்போமாக. வல்லமையும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கிறிஸ்து பிறப்பினுடைய திருவருகையில் ஆரம்பித்திருக்கிற நாங்கள் அந்த பாலக இயேசுவை எங்கள் உள்ளத்திலும் எங்கள் இல்லங்களிலும் நாங்கள் வரவேற்க, எங்களை தகுதியான முறையில் எங்களை ஆயத்தம் செய்ய எங்களுக்கு வரம் தருவீராக. மேலுமாக எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களை நல்வழிப்படுத்துகின்ற, எங்களை உயர்த்தி விடுகின்ற, எங்களுக்கு ஆறுதல் தருகின்ற எங்களுடைய பெற்றோர் ஆசிரியர் நல் உள்ளங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த வாரம் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தியமைக்காக நன்றி சொல்லுகின்றோம். இனி வரும் நாட்களிலும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய பாதுகாப்பும் என்றும் எப்பொழுதும் எங்கள் அனைவரோடும் இருப்பதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாய் மன்றாடி நிற்கின்றோம். ஆமென்.